Thalapathy Vijay அவர்கள் புஸ்லி ஆனந்தை வைத்து அப்படி அறிக்கை விட்டால் மட்டும் போதாது, மக்களோடு மக்களாக இறங்கி களத்தில் இறங்கி வேலை பார்த்தால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு Thalapathy Vijay அவருடைய அரசியல் வருகை குறித்து பிரபல தயாரிப்பாளரான K.Rajan அவர்கள் விமர்சித்து பேசியிருக்காரு. இப்போ இதுதான் சமூக வலைத்தளங்களில் பிரபலமாக பேசப்படுது. நிறைய ரசிகர்கள் இதற்கு எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. அதாவது சமீபத்திய நிகழ்வு ஒன்றில் கலந்துகிட்ட பிரபல தயாரிப்பாளரான K.Rajan அவர்கள் Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன், அது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், அதே மாதிரி அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் cinema வில் இருக்கக்கூடிய நிறைய பேர் அரசியல் கட்சி துவங்கி காணாமல் போன பட்டியல்லாம் இருக்கு. அந்த ஒரு பட்டியலில் Thalapathy Vijay அவர்களை இடம்பெற்றிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சில அட்வைஸை நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரியும் பேசியிருந்தாரு. தொடர்ந்து பேசும்பொழுது புஸ்லி ஆனந்தை வைத்து அறிக்கை விட்டால் மட்டும் போதாது, மக்களோடு மக்களாக களத்தில் இறங்கி மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் மட்டுமே வந்துட்டு தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து பேசும்பொழுது MGR அவர்களைப் போலவே Thalapathy Vijay அவர்களும் cinema விலிருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. MGR அவர்களைப் போலவே வரணும் அப்படின்னா அவர் மக்களுக்கு எது எவ்வளவு நல்ல திட்டங்கள்லாம் எடுத்துட்டு வந்தாரு, என்னென்ன நல்லதுகள்லாம் செய்தாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு விஜய் அவர்களும் அதே போல செயல்பட்டார்னா கண்டிப்பா வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரியும், மற்றொரு பக்கம் திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மக்களோடு மக்களாக சேர்ந்து நிறைய நலத்திட்ட உதவிகளை செய்துட்டு வராரு. எனவே Thalapathy Vijay அவர்களுக்கு அரசியல் கட்சியில நிறைய வந்துட்டு அப்படி போட்டிகள் இருக்கு. விஜய் அவர்கள் மக்களோடு சேர்ந்து பணியாற்றினால் மட்டுமே தேர்தலில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. இந்த ஒரு கருத்து தான் சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. நிறைய ரசிகர்கள் இதற்கு ஒரு எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.